புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, பேராசிரியர் அரசு, பேராசிரியர் அருணன் போன்ற மிக முக்கியமான ஆளுமைகளுக்கு இடையில சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் வந்திருக்கிறேன். பேராசிரியர் அரசு பேசிக் கொண்டிருக்கும் போது ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால போராட்ட வரலாற்றை அவர் மிகச் சுருக்கமாக உங்களுக்கு அரை மணி நேரத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த போராட்டம் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் எல்லா மொழிகளும் எதிர்கொண்ட போராட்டமும் கிடையாது, எல்லா மொழிகளும் வெற்றிகரமாக எதிர்கொண்ட போராட்டமும் கிடையாது. பல மொழிகள் கால ஓட்டத்தில் மாறி இருக்கின்றன. சீரிழமை திறமோடு தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுகளாக இந்த மொழி இருக்கிறது என்பது வந்து ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஒரு அற்புதமான நம்ப முடியாத ஒரு சூழல் அது. பல மொழிகள் பேச்சுகள், அதாவது அந்த மொழியின் பெயர் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஒரே மொழியா இருக்கும். ஆனால் மொழியினுடைய உள்ளடக்கம் முற்றிலும் மாறி போயிருக்கும். பண்டைய கிரேக்கத்துக்கும் இன்று பேசக்கூடிய கிரீக் மொழிக்கும் இடையிலான வித்தியாசம் மிகவும் மிக மிகவும் பெரியது. பண்டைய சீன மொழிக்கும் இன்று பேசக்கூடிய சீன மொழிக்கும் இடையிலான இலக்கண வித்தியாசமும் சொல் வித்தியாசமும் கட்டமைப்பு வித்தியாசமும் கிட்டத்தட்ட ரெண்டு தனித்தனி மொழிகள் தான், ஒரே பேர் இருக்கு, அவ்வளவுதான். தமிழுக்கும் கூட அவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது என்றாலும் கூட ஒரு சங்க கவிதையை இன்று கொஞ்சம் சிரமப்பட்டால் நீங்கள் படித்து புரிந்து கொள்ள முடியும். கொஞ்சம் தான் சிரமப்படணும். அது இன்னைக்கு எழுதக்கூடிய பல கவிதைகளோட சுலபமாக கூட இருக்கும், அது வேற விஷயம். நீ கொஞ்சம் சிரமப்பட்டால் நீங்க சங்க இலக்கியத்தை படிக்க முடியும். இவ்வளவு நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள ஒரு மொழி, மறந்து விடாதீர்கள், இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஒரு இலக்கிய மொழியாக, ஒரு ஆட்சி மொழியாக, உலகத்தினுடைய பரப்பில் இந்த பிரதேசத்தினுடைய முக்கியமான மொழியாக இருந்த தமிழ் நம்முடைய காலத்தில் அல்லது இன்னும் ஒன்றிரண்டு தலைமுறையிலே பட்டு போய்விடுமோ என்கின்ற அச்சம் உருவாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த அச்சம் என்பது அடிப்படை உள்ள அச்சம். பல்லவர்கள் சமஸ்கிருதத்தை ஆட்சி மொழியாக வைத்திருந்திருக்கலாம், சோழர்கள் சமஸ்கிருதத்தை தலைமையில் தூக்கி வைத்து ஆடிக்கொண்டிருந்திருக்கலாம், விஜயநகர பேரரசிலே நாயக்கர் பேரரசிலே சமஸ்கிருதமும் தெலுங்கும் இங்கே ஆட்சி செய்திருக்கலாம், மராத்தியர் காலத்திலே மகா மராத்திய மொழியும் அதன் பிறகு பர்ஷிய மொழியும் ஆங்கிலேய காலத்திலே ஆங்கிலமும் இருந்திருக்கலாம். இது எல்லா காலங்களிலும் தமிழ் இன்னொரு பக்கம் வளர்ந்து கொண்டே இருந்தது, சிறந்த இலக்கியங்களை படைத்துக் கொண்டே தான் இருந்தது. அது மக்கள் மொழியாக இருந்தது. ஆட்சியாளர்கள் எந்த துரோகம் செய்தாலும் கூட தமிழினுடைய இந்த இந்த நீட்சியை, இந்த தொடர்ச்சியை எதுவுமே செய்ய முடியல.
ஆனால் அந்த தமிழ் இன்று ஒரு ஆபத்து கட்டத்தில் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. எப்பொழுது இருக்கிறது? நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இதை போன்ற ஒரு புத்தக கண்காட்சி நடந்தால் நமது பிள்ளைகள், பேர பிள்ளைகள் வந்து தமிழ் நூலை வாங்கி படிப்பார்களா? நமது இலக்கியங்களை படிப்பார்களா? நாவலை படிப்பார்களா? சிறுகதையை படிப்பார்களா? வாழ்நாள் முழுக்க எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மொழிபெயர்ப்பிலோ அல்லது எழுத்திலோ செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இலக்கியவாதிகளை, இந்த ஆசிரியர்களை அவர்கள் வந்து புரிந்து கொள்வார்களா என்றால் நிச்சயமாக பயமாக இருக்கிறது. அதாவது வந்து ஒரு மொழியினுடைய இறப்பு பற்றி சில மொழியாளர்கள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். டேவிட் கிறிஸ்டல் என்கின்ற ஒரு மொழியாளர் வந்து இந்த death of languages, language death அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். மொழிகள் ஏன் இறந்து போகுது? ஏன் மொழிகள் உலகத்துல இருந்து காணாம போகுது? சில மொழிகள் ரொம்ப காலமா இருக்கு, ஆனா பல மொழிகள் காணாம போகுதுன்னு நம்ம பார்க்கிறோம். ஏன் மொழிகள் இறந்து போகிறதுங்கிறதுக்கு பல காரணங்கள் அவர் சொல்றாரு, வரலாற்றிலிருந்து எடுத்து பார்க்கிறாரு. சில சமயங்களிலே மேலிருந்து ஒரு மொழி தீவிரமாக திணிக்கப்பட்டு ஒருவன் தனது தாய்மொழியை விட்டு விடுகிறான். மக்கள் புலப்பயிற்சியின் மூலமாக மொழியை இழக்கிறார்கள். இன்று மொரிஷியஸ்ல போனீங்கன்னா தமிழுங்கிறது வந்து பேர்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்குமே ஒழிய அவர்களுடைய அன்றாட புழக்கத்தில், தமிழர்கள் சொல்றேன், தமிழர்களுடைய அன்றாட பழக்கத்தில் தமிழ் இல்லை. ஏன்னா வேறு ஒரு பிரதேசத்துக்கு புலம்பெயர்ந்து போன பிறகு தமிழை பழக்கப்படுத்த முடியாமல் அந்த மொழி அவர்களை விட்டு விலகி சென்று விடுகிறது. ஆப்பிரிக்க கண்டத்தினுடைய பல்வேறு நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட கருப்பர்கள் பல பேரை பொறுத்தவரையிலும் அவர்கள் தாய்மொழியோட எந்த சூடும் அவங்க கிட்ட கிடையாது. ஆகவே புலப்பெயர்ச்சியின் மூலமாக ஒரு மொழி வந்து காணாமல் போயிருக்கலாம், அல்லது ஒரு மொழி இன்னொரு மொழியாக திரியலாம், மலையாளம் போல. பிற்கால சோழர்களின் ஆட்சிக்கு முன்பு வரை அது தமிழாகவே இருந்தது, பிறகு அது மலையாளம் என்று வேறு ஒரு மொழியாக மாறி இருக்கிறது. நம் கண் முன்னாடி கூட இந்த நூற்றாண்டில் கூட பல மொழிகள் காணாமல் போயிருக்கின்றன. பல மொழிகள் வேறு மொழிகளாக புரிந்து பெயர் மாற்றம் கூட நடந்திருக்கிறது. ஆனால் இதெல்லாம் விட ஒரு மொழி அழிந்து போவதற்கு மிக முக்கியமான காரணமாக டேவிட் கிறிஸ்டல் என்ன சொல்றாருன்னா, ஒரு மொழியை பேசுகிறவர்கள் தாங்களாவே முன் வந்து தங்கள் மொழி மொழியை கைவிடுவது இருக்கிறது பாருங்க, அதுதான் மிகப்பெரிய காரணம்னு சொல்றார்கள். ஒரு அரசியல் காரணத்துக்காக அல்லது ஒரு பொருளாதார காரணத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னுடைய மொழி பயன்படாது, நான் இதை கைவிட்டு வேறு ஒரு மொழியை கைக்கொள்கிறேன், அதில் தான் என்னுடைய பிசினஸ் இருக்கும், அதில் தான் என்னுடைய ஆட்சி இருக்கும், அதில் தான் என்னுடைய கல்வி இருக்கும் என்று சொல்லி எப்போது வந்து தங்களுடைய வாழ்க்கை மொழியாக வேறு ஒரு மொழியை கைக்கொண்டு திட்டமிட்டு தன்னுடைய மொழியை தங்களிடத்திலிருந்து அகற்றுகிறார்களோ அதுதான் மிகப்பெரிய அளவுக்கு மொழியினுடைய மரணத்துக்கு காரணமாக இருக்கிறது என்று அவர் சொல்கிறார்.
அந்த நிலைக்கு தமிழகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான அரசியல் காரணங்களை பேராசிரியர் அரசி மிக அழகாக சொன்னார். தமிழை பற்றி பேசி, தமிழ் அடையாளத்தை பற்றி த பேசி, தமிழ் மொழியின் அடிப்படையிலே போராட்டங்களை நடத்தி அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்தவர்களுக்கு இந்த மொழியின் மூலமாக ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும் என்ற நம்பிக்கை எங்கு இல்லாமல் போனது ஏன்? ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு மல்டிலிங்குவல் யுகம், பன்மொழி காலம். இப்போ இல்லை, கொஞ்ச காலமாகவே அது அப்படிதான் இருக்கிறது. மனிதர்கள் பல்வேறு மொழிகளை படிப்பது என்பதும் கற்றுக்கொள்வது என்பதும் அடிப்படையிலே தேவை, எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகள் எல்லா இடங்களிலும் பல மொழிகள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆங்கிலம் என்பது அதனுடைய வரலாற்று காரணத்தினாலே உலகம் முழுக்க பரவலாக பேசப்படுகிறது, அதாவது வந்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்கள் மொழியை அழிக்க வேண்டுமா என்றால் இல்லை. பல ஐரோப்பிய நாடுகளில், பல வளர்ந்த நாடுகளில் ஆங்கிலம் கற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அவர்கள் யாரும் தங்களுடைய மொழியின் இடத்தில் ஆங்கிலத்தை கொண்டு வந்து வைப்பது கிடையாது. அவர்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளாமல் இல்லை. ஸ்காண்டினேவிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய நார்வே, ஸ்வீடன், பின்லாந்து போன்ற நாடுகளிலே கிட்டத்தட்ட அத்தனை பேருக்கும் அடிப்படையான ஆங்கிலம் தெரியும். அதில் பல பேருக்கு வந்து ஆங்கிலம் வந்து ஒரு சகோதர மொழி தான். இப்போ தமிழ், தெலுங்கு, மலையாளம் போல தான் நார்வீஜியன், ஸ்வீடிஷ் ஆங்கிலம் என்பதெல்லாம் ஒரே ஜெர்மானிக் லாங்குவேஜஸ். ஆனாலும் கூட அவர்களுடைய அதிகாரமான எந்த இடத்திலும், அரசாங்கமாக இருக்கட்டும், பிசினஸாக இருக்கட்டும், அல்லது கல்வியாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், கணினியாக இருக்கட்டும், எந்த இடத்திலும் அவர்கள் ஆங்கிலத்தை அனுமதிப்பதில்லை. அவர்களுக்கு ஆங்கிலம் எங்க தேவையோ அங்க மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. இந்த உலகத்துல மிகப்பெரிய பிசினஸ்ல ஒண்ணு ஆங்கில மொழியை கல்வி கற்றுக் கொடுப்பது. சீனாவில் அது மிகப்பெரிய பிசினஸ். ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் சீன மொழியை ஒழித்து விட்டு அந்த இடத்தில் ஆங்கிலத்தை கொண்டு வர வைக்கவில்லை. ஜப்பானியர்கள் அதை செய்வது கிடையாது, கொரியர்கள் அதை செய்வது கிடையாது. உலகத்தில் எந்த வளர்ந்த நாட்டிலும் அல்லது வளர்முக நாட்டிலும் தங்களுடைய தாய்மொழியை அல்லது தங்களுடைய முதல் மொழியை கொன்று குவித்துவிட்டு வேறு ஒரு மொழியை ஆட்சிக்கு கொண்டு வந்தது கிடையாது. அப்படி கொண்டு வந்து உருப்பட்டதாக சரித்திரமும் கிடையாது. காட்ட வேண்டும். ஒரு குழந்தை ஒரு நாட்டை எடுத்துக்கொள்வோம், உதாரணமாக போலந்து எடுத்துக்கொள்வோம். போலந்து நாட்டிலே இருக்கிற மூணு வயசு ஒரு குழந்தை ஒரு மழலையர் பள்ளிக்கு சென்றால், அல்லது ஒரு ஐந்து மூணு வயசு இல்லை அஞ்சு வயசுக்கு மேலதான் கொண்டு போறாங்கன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஐந்து வயதை கூட வச்சுக்கொள்ளலாம். ஒரு ஐந்து வயசு குழந்தை வந்து ஒரு பள்ளிக்கு சென்றால் தன்னுடைய சுற்று, தன்னுடைய வீட்டிலும் தன்னுடைய தெருவிலையும் தன்னுடைய சுற்று வட்டாரத்திலும் எந்த மொழியை பேசியதோ அந்த மொழியை கொண்டு அந்த வகுப்பறையிலே சென்று பேச ஆரம்பிக்கும் போது அந்த பேச்சை வளர்ப்பதற்கு, செழுமைப்படுத்துவதற்கு, தெரிந்ததிலிருந்து தெரியாததை நோக்கி செல்லக்கூடிய அந்த கல்வியை அளிப்பதற்கு அந்த ஆசிரியர் முயல்கிறார். இந்த மண்ணில் ஒரு குழந்தை தன்னுடைய வீட்டில், தன்னுடைய தெருவில், தன்னுடைய சக குழந்தைகளோடு என்ன மொழியை பேசுகிறதோ அந்த அந்த மொழியோடு அந்த முதல் நாள் பள்ளிக்கு எடுத்து காலடி எடுத்து வைத்து உள்ள சென்று தமிழிலே ஒரு வார்த்தை பேசினால் அந்த குழந்தையின் வாயில் நீங்க அறைகிறீர்கள்.
தமிழிலே இங்கே பேசாதே என்கிறீர்கள். குழந்தைகள் மீது செலுத்தப்படக்கூடிய இந்த வன்முறை உலகத்துல வேற எந்த நாட்டிலேயாவது உண்டா? எந்த நாட்டிலாவது உண்டா? இது ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கிறதுக்கான அவசியமாது? எந்த மொழியாளர்கள் வந்து தன்னுடைய முதல் மொழியை ஒழித்து விட்டு இரண்டாம் மொழியை கற்றுக் கொடுக்க முடியும் என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்? உலகத்தில் யாருக்கு முன்னுதாரணம் உண்டா? ராபர்ட் பிலிப்சன் என்கின்ற ஒரு அறிஞர் அவருடைய லிங்குஸ்டிக் இம்பீரியலிசம் என்ற ஒரு புத்தகத்துல ஆங்கிலம் திட்டமிட்டு திணிக்கப்படுவதனுடைய ஒட்டுமொத்த அரசியலும் எழுதியிருக்கிறார். அதுல சொல்றாரு, பிரிட்டிஷ் கவுன்சில் போன்ற நிறுவனங்கள் மூன்றாம் உலக நாடுகள்ல தங்களுடைய ஆதிக்கத்துக்காக என்னென்ன பொய்களை கட்டவிழ்த்து விட்டார்கள் என்று வரிசைப்படுத்துகிறார். அதுல சொல்லக்கூடிய ஒரு பொய் தான், நீங்க கிளாஸ் ரூம்ல இங்கிலீஷ்லயே தான் கேட்கணும், இங்கிலீஷ்லயே தான் படிக்கணும், எல்லாமே இங்கிலீஷ் இருந்தா தான் இங்கிலீஷ் வரும், இல்லைன்னா இங்கிலீஷ் வராது என்று சொல்லக்கூடியது பச்சையான பொய். எங்கேயும் கிடையாது. அது நம்ம மீது செலுத்தப்படக்கூடிய மிக மோசமான வன்முறை. நீங்க பார்க்கலையா? பன்னெண்டாவது வரையில இங்க தமிழ் மீடியம் படிச்சுட்டு கொஞ்சம் வசதி இருந்தால் ஜார்ஜியாவுக்கோ சீனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ மெடிக்கல் படிக்க போய் ஒரு ஆண்டு காலம் அந்த ஊருடைய மொழியை படித்து விட்டு அப்புறம் அஞ்சு வருஷம் மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஒன்றுமே ரஷ்ய மொழி உனக்கு தெரியாது, அங்க படிக்க போறாங்க, அங்க ரஷ்யன்ல தான் வந்து எஜுகேஷன் இருக்கு, மெடிக்கல். ஒரு ஆண்டு காலம் ரஷ்ய மொழியை சொல்லித்தரான். அந்த ரஷ்ய மொழியை படிச்சுட்டு அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் ரஷ்ய மொழியில படிச்சுட்டு திரும்பி வந்து ஒரு டாக்டராக வராங்க. எப்படி ஒரு வருஷத்துல நீ வந்து ரஷ்ய மொழியை படிக்க முடிஞ்சது? இங்க மூணாவது மூணாம் கிளாஸ்ல இருந்து பிளஸ் டூ வரையில இங்கிலீஷ் பேசினாலும் கூட ஒரு வரி பிழை இல்லாம உன்னால எழுத முடியுதா? அப்ப அடிப்படையிலே ஒரு செகண்ட் லாங்குவேஜ் என்கிற ஆங்கிலத்தை எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு கூட நமக்கு தெரியல. நமக்கு முதல் மொழியை சொல்லிக் கொடுக்கவும் தெரியல, ரெண்டாம் மொழியை சொல்லிக் கொடுக்கவும் தெரியல. இதனுடைய விளைவு என்னன்னா, அடிப்படையில நாம் மொழி ரீதியாக அகதிகளாகி இருக்கிறோம். நம்முடைய சிந்தனை முறை பாழ்பட்டிருக்கிறது. நமது குழந்தைகளுக்கு, நமது இளைஞர்களுக்கு எந்த ஒரு மொழியிலையும் தெளிவாக சிந்திப்பதற்கான ஆற்றல் இல்லை. அடித்து சொல்கிறேன், இன்று இருக்கக்கூடிய ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட அத்தனை நிறுவனங்களிலும் இருக்கிற முக்கியமான புகார் என்ன தெரியுமா? இந்த தமிழும் தெரியாத இங்கிலீஷும் தெரியாத இந்த இந்த கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தினால் ஒரு பலனும் கிடையாது. நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் காலேஜ்ல இருந்து வரக்கூடிய இந்த ரெண்டாம் கட்டம் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டாம் கட்டான வச்சுக்கிட்டு எந்த பிசினஸ் நீங்க பண்ண முடியாது, எந்த வேலைக்கும் பலன் இல்லை. என்ன நீங்க வந்து குழந்தைகளுக்கு என்ன சொல்லி தரீங்க? குழந்தைகளுக்கு நீங்கள் மொழியை சொல்லிக் கொடுக்கல, சிந்திக்க சொல்லி தரீங்க. ஒரு பிரச்சனையை எப்படி சொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்குறீங்க. பாடம் என்பது, கல்வி என்பது அந்த குழந்தையினுடைய ஒட்டுமொத்தமான ஆளுமையை வந்து உருவாக்குவது. அந்த ஆளுமையை உருவாக்குறதுக்கான மிக அடிப்படையான ஊடகம் என்பது மொழி. அந்த மொழியை கொன்றுவிட்டு வெளியிலிருந்து இன்னொரு மொழியை கொண்டு வந்து திணித்தால் அந்த அந்த இனம் உருப்படுமா?
பல ஆய்வுகள் நடந்திருக்கிறது. இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல நீங்க சரி, உங்களுக்கு பல மூலதனங்கள் இருக்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஃபினான்ஸ் கேபிட்டல் நிதி மூலதனம், டெக்னாலஜி கேபிட்டல் தொழில் மூலதனம், நேச்சுரல் கேபிட்டல் கனிம வளங்கள் போன்ற இயற்கை மூலதனம், நம்ம ஒவ்வொரு நாளும் கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறோமே அந்த இயற்கை மூலதனம், ஹியூமன் ரிசோர்ஸ் கேபிட்டல் மனித வள மூலதனம், எவ்வளவு ஊழியர்கள் கிடைக்கிறார்கள் என்பது. இதை போல கல்ச்சுரல் கேபிட்டலை பற்றி பேசுகிறார்கள். அதே போலவே லாங்குவேஜ் கேபிட்டல் மொழி மூலதனம் என்கிற ஒரு கருத்து ஐம்பது ஆண்டு காலமாக உலகத்துல பொருளாதாரத்துறையில் பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து. மொழி எப்படி மூலதனமாக மாறுகிறது ஒரு சமூகத்தின் வளர்ச்சியில? நான் பொருளாதாரத்தை மட்டும் இப்ப நான் பேசுறேன். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ரொம்ப சாதாரணமான விஷயம், இங்க இருக்கிற அத்தனை பேரும் இதை புரிஞ்சுக்க எந்த சிரமமும் இருக்காது. ஒரு வேலையை, எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், செஞ்சு முடிக்கிறதுக்கு மிகவும் செலவு குறைந்த, மிகவும் எளிமையான, மிகவும் சுலபமான ஒரு வழிதான் சிறந்த மொழியா இருக்க முடியும். எந்த விஷயமா இருந்தாலும், நீங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்ணணும்னு சொன்னாலும் சரி, ஒரு அணையை கட்டணும்னு சொன்னாலும் சரி, அல்லது ஒரு புத்தகத்தை எழுதணும்னு சொன்னாலும் சரி, புத்தகத்தை படிக்கணும்னு சொன்னாலும் சரி, இயல்பான மனிதன் மனித இயல்புங்கிறது என்னன்னா, அந்த அந்த பாதை ரொம்ப எளிமையா இருக்கணும், அந்த வேலை எளிமையா இருக்கணும், கற்றுக்கொள்வது எளிமையா இருக்கணும். இப்படி எளிமையாக இருக்கக்கூடிய பாதைக்கு வந்து நீங்க குறைவாக செலவு செய்வீர்கள். அப்படி குறைவாக செயல்படு செயல்படும் போது, செலவு செய்யும் போது வந்து உங்களுக்கு அந்த எக்கானமி, அந்த காஸ்ட் ஆஃப் எக்கானமியும் அதுல இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் வந்து உங்களுக்கு ஒரு மூலதனமா மாறுது. இப்போ நம்ம ஊர்ல ஒரு டெக்ஸ்டைல் இன்ஜினியர் ஆகணும், இல்லை ஒரு ஐடி இன்ஜினியர் ஆகணும், அல்ல டாக்டர் ஆகணும், என்ன ஆகணும்னாலும் கூட முதல் பனிரெண்டு வருஷங்களை அந்த ஒட்டுமொத்தமான அறிவை வளர்க்கறதுக்கு பதிலாக நான் வெறும் இங்கிலீஷை சொல்லிக் கொடுக்கறதுக்கே செலவு பண்ணேன்னு சொன்னா அது எப்படி புத்திசாலித்தனமா இருக்க முடியும்? லாங்குவேஜ் கேபிட்டல் இந்த கருத்துல என்ன சொல்றாங்கன்னா, எந்த நாட்டில் ஒருவனுடைய கல்வி மொழி என்பது அல்லது அந்த ஆட்சி மொழி என்பது அவர்களுடைய தாய்மொழியாக இருக்கிறதோ, அங்கே அவர்கள் அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய விகிதம், அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவு, அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அந்த நாடுகளில் கூடுதல் வளர்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் ஒரு நாட்டு ரெண்டு நாட்டை வச்சு ஆராய்ச்சி செய்யல, உலகம் முழுக்க காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்ட எல்லா நாடுகளையும் ஆராய்ச்சி செய்து மேலை நாடுகளையும் ஆராய்ச்சி செய்து சொல்றாங்க. உங்களுடைய தாய்மொழியிலே நீங்கள் கல்வி கற்கும் போது அதன் மூலமாக அறிவை பெறும்போது அந்த அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய வேகம் அதிகமாகிறது, பெற்றுக்கொள்ளக்கூடிய வேகம் அதிகமாகிறது, பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவு அதிகமாகிறது என்றால் அதை நீங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கான வசதியும் அதிகமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அவன் மிக சிறந்த ஒரு நிபுணனாக மாறுகிறான். ஆனால் நீங்க அதை சொல்லிக் கொடுக்கிற வேலையே வேற ஒரு மொழியில கொண்டு போனீங்கன்னா அவனுடைய பெரும்பகுதி நேரம் அந்த சொல்லிக் கொடுக்கிற மொழி இருக்கு பாத்தீங்களா, அதோட சண்டை போடுறதுலே சரியா இருக்கு. அதுதான் விஷயம். ஆக நீங்க அறிவுக்கும் பொருளாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் இடையிலான ஒரு பெரிய கேப்பை உருவாக்கி வச்சுட்டு இங்கிலீஷ் தான் பொருளாதாரத்துக்கு சொல்றதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்துல இருக்க முடியுமா?
நான் பல மேடைகளில் இதை சொல்லியிருக்கிறேன். எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற ஒரு வார்த்தை இன்னைக்கு உலகத்துல எலக்ட்ரானிக்ஸ்ல யார் முன்னிலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னா உங்க இன்னைக்கு எல்லாரும் சொல்லுவீங்க, சைனா சொல்லுவீங்க, ஜப்பான் சொல்லுவீங்க, கொரியா சொல்லுவீங்க, தைவான் சொல்லுவீங்க. நிச்சயமா இந்தியாவையோ ஸ்ரீலங்காவையோ நீங்க சொல்ல போறதில்லை. ஆனா இந்த நாடுகள்ல அந்த எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற வார்த்தையை கூட அவர்களால் உச்சரிக்க முடியாது. அவர்கள் முழுக்க அவர்கள் மொழியில, தாய்மொழியில, ஏன்னா அந்த எலக்ட்ரானிக்ஸ்ங்கிற உச்சரிப்பு கூட அந்த மொழியில கிடையாது. அதை மொழி மாற்றம் செய்து கொண்டு தங்கள் மொழியில படித்துதான் ஜப்பானும் சரி, கொரியாவும் சரி, சீனாவும் சரி, அங்கு இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் அந்த எலக்ட்ரானிக்ஸை மின்னணுவியலில் தங்கள் தாய்மொழியில் படித்து உருவாக்கிய அவ்வளவு பெரிய இடங்களில் இருந்துதான் நீங்க சிப்பையும் மதர் போர்டையும் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அவன் எவனுக்கும் இங்கிலீஷ் தெரியாது. ஆனா நாம் என்ன சொல்றோம், கம்ப்யூட்டர் தான் இங்கிலீஷ் தெரியணுமே. அவன் கம்ப்யூட்டருங்கிறதே கம்ப்யூட்டர்னு சொல்றது இல்லை, அது மொழி மாற்றம் செய்து வைத்திருக்கிறான். சீனாவில் போனீங்கன்னா அது மின்சார மூளைன்னு அர்த்தம் அந்த பேருக்கு அவங்க மொழியில. ஆக வளர்ச்சி அடைந்த எந்த நாடுகளிலும் கண்கூடாக தெரிகிற விஷயம், அது ஜெர்மனாக இருக்கட்டும், சீனா, ஜப்பான், எந்த நாடாக இருக்கட்டும், அவர்கள் தாய்மொழியில வந்து எல்லாவற்றையும் மொழிபெயர்த்து கொண்டு வந்து படிக்கும் போது அல்லது சொந்தமாக தங்களுடைய தாய்மொழியிலேயே புத்தகங்களை எழுதும் போது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதார பலம் இருக்கிறதே, அது வந்து மிக உயர்ந்தது. ஆனால் இங்க என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒரு சாதாரண ஒரு மனிதன் அதை போன்ற ஒரு முக்கியமான ஒரு ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த அல்லது விவசாயம் சார்ந்த அல்லது பொருளாதாரம் சார்ந்த சமூகவியல் சார்ந்த புத்தகத்தை படித்து புரிந்து கொள்வதற்கு நீங்கள் ஆங்கிலத்தை படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதால் அவனை நீங்கள் மழுங்கடிக்கிறீர்கள், அவனை முட்டாளாக்குகிறீர்கள். முத முக்கியமானது அவனை இரண்டாம் நிலைக்கு நீங்கள் தள்ளுகிறீர்கள். மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இருக்கக்கூடிய உரிமையை நீங்கள் ஒழித்து கட்டுகிறீர்கள். இதை வளர்ச்சி என்று எந்த அறிவுஜீவியாக சொல்ல முடியுமா? இதை வளர்ச்சி என்று எந்த பொருளாதார பொருளாதாரவாதியாக சொல்ல முடியுமா? இதை வளர்ச்சி என்று அறிவு உள்ளவன் எவனாவது சொல்ல முடியுமா? அதுதான் வளர்ச்சி என்று தமிழ்நாட்டில் ஐம்பது ஆண்டு காலமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறு தாய்மொழியிலே படித்து வளர்ந்த நாடுகள்ல வேற மொழி இல்லையா? எல்லா மொழியும் இருக்கிறது. அவர்கள் தேவைக்கு அத்தனை மொழியும் படிக்கிறார்கள். அதுக்கு வந்து லாங்குவேஜ் ஸ்கூல்ஸ் இருக்கிறது. எல்லா பள்ளிகளிலும் அதற்கான உபகரணங்களோடு மிக அதிநவீனமான கருவிகளோடு அந்த மொழியை கற்றுக்கொள்கிறார்கள். இன்றைய நிலையிலே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே குறைந்தது மூன்று நான்கு மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் என்கிற கருத்து பரவலாக இருக்கிறது. அதை செய்கிறார்கள். ஆனால் யாரும் தன்னுடைய முதல் மொழி அல்லது தன்னுடைய தாய்மொழி, நான் இதை கலாச்சார பெருமைக்காக சொல்லலை, இயல்பான ஒரு விஷயம். உங்களுடைய முதல் சொத்தை, இயல்பாகவே மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் சொத்தான இந்த தாய்மொழியை நீங்கள் தூக்கி வைத்து விட்டு மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து இன்னொரு மொழியிலே சிந்திக்க கற்றுக்கொள்வதை விட ஒரு முட்டாள்தனமான கருத்து இருக்க முடியாது. அந்த முட்டாள்தனமான கருத்து தான் இந்தியாவிலே கல்விக் கொள்கையாக இருக்கிறது. போட்டி போட்டுக்கொண்டு நாம் நாம் தாய்மொழி வழி கல்வியை புதைத்து கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி தொடங்கினது? ஒரு காலத்துல வந்து நம்ம பள்ளியில தமிழ் மீடியம் படிச்சவங்க தானே பெரிய பெரிய விஞ்ஞானிகளாகவும் டாக்டர்ஸாகவும் வந்தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இந்தியாவில் ஐடி ரெவல்யூஷன் தொடங்குதுன்னு எல்லாரும் படிக்கிறோம். தொண்ணூறு தொண்ணூத்தொன்னுல இந்த தாராளமயமாக கொள்கை வந்த சமயத்துல அமெரிக்கா தன்னுடைய தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகளை வெளியே அவுட் சோர்ஸ் செய்யணும் என்கின்ற சூழல்ல தான் இங்க வராங்க. அந்த காலகட்டத்திலிருந்து முதல் முறையாக அந்த ஐடி துறையில் நுழைந்தவர்கள் உருவாக்கியது தான் அத்தனை நிறுவனங்களும் அத்தனை தொழில்நுட்பமும். நான் சொல்கிறேன், நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஐடி துறையில நுழைந்த அந்த தலைமுறைகளில் எழுபது எண்பது சதவீதம் பேருக்கு மேல் பள்ளியிலே தாய்மொழியில் படித்தவர்கள் தான். கணக்கு போட்டு பாருங்க, உங்க நண்பர்களை யோசித்து பாருங்கள். தொண்ணூறுகளிலே முதல் தலைமுறையாக தகவல் தொழில்நுட்பத்தில் போனவங்கள்ல எழுபது எண்பது சதவீதம் பேர் பள்ளியில தமிழிலோ கன்னடத்திலேயோ தெலுங்கிலோ படிச்சவங்க தான். அந்த பள்ளியினுடைய அந்த நிறுவனத்தினுடைய சீனியர் அதிகாரிகளை நீங்கள் யோசித்து பாருங்கள், அவர்கள் என்ன படித்திருக்கார் என்பது எல்லாமே இணையத்தில் இருக்கணும், எடுத்து பாருங்க. ஏதோ ஒரு கிராமத்துல, ஒரு சிறு நகரத்துல, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் காலேஜில் படிச்சுட்டு வந்துதான் இந்த ஐடி ரெவல்யூஷன் வந்தது. ஆக அப்படிப்பட்ட சூழல் வந்து இன்போசிஸ் நாராயணமூர்த்திக்கு இருக்க முடியும்னு சொன்னா பிறகு ஏன் வந்து ஆங்கிலத்தை காரணம் காட்டி நம்ம அத்தனை பேருடைய அறிவு மழுங்கடிக்கப்பட்டது? இப்படி மழுங்கடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு விஷயம், அரசு பள்ளிகளும் அரசு பள்ளி அரசு குறிப்பாக அரசு பள்ளிகள் ஒழியணும். இலவசமாக கல்வி கிடைக்குது. ஒரு காலத்துல ஒரு காலத்துல நல்ல ஆசிரியர்கள் இருந்தார்கள். நீங்க எண்பதுகள் தொண்ணூறுகள்ல பாருங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த பள்ளிகளை ஒழித்து தனியார் பள்ளிகளை வரணும்னு சொன்னா மார்க்கெட்டிங்ல ஒரு உத்தி இருக்குது. அதாவது நீங்க ஏற்கனவே ஸ்கூல் இருக்கு உங்க ஊர்ல, அந்த ஸ்கூலை விட்டுட்டு காசு கொடுத்து உங்க பள்ளியில வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா அங்க இல்லாத ஏதாவது ஒண்ணு உங்ககிட்ட இருக்குதுன்னு நீங்க சொல்லி ஆகணும். ஒரு யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன் வேணும், யூஎஸ்பி வேணும். அரசு பள்ளியில நல்ல வசதி இருக்குது, நல்ல மைதானம் இருக்கிறது, நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், கிட்டத்தட்ட இலவச கல்வி, இது எல்லாம் இருந்தாலும் கூட அதை விட்டு விட்டு நீ காசு கொடுத்து நான் போட்டு வச்சுக்கிற கொட்டாயில வந்து நீ படிக்கணுன்றதுக்கு உன்னை நோக்கி வந்து நான் ஏதாவது ஒரு ஆயுதத்தை ஏந்த வேண்டும். அந்த ஆயுதம் தான் ஆங்கிலம். அரசு பள்ளியில தமிழ் தான் நீ படிப்ப, இங்கிலீஷ் படிச்சாதான் நீ உருப்பட முடியும். நான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் திறக்கிறேன், இங்க வா. ஒரு குறிப்பிட்ட காலத்துல தனியார் பள்ளிகள் தங்களுடைய வர்த்தக நலனுக்காக ஆங்கிலம் என்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அரசு பள்ளிகளையும் தமிழ் வழியையும் சிதைத்தார்கள். பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக இன்று என்ன நடக்குதுன்னு சொன்னா, நாம் அரசு பள்ளிகளை ஆங்கில பள்ளிகளாக மாற்றி தக்க வைக்க முடியுமா என்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமை அதுதான் நண்பர்களே. இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஆனால் தமிழ்நாட்டிலே அரசு பள்ளிகளிலும் தமிழ் வழி பள்ளியில் சேருவதற்கு ஒரே ஒரு குழந்தை கூட இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவு வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது என்ன காலகட்டம்? மொழி மீது எல்லா வகையான அடக்குமுறைகளையும் ஏவிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசாங்கம் இங்கே இருக்கிறது. அந்த மத்திய அரசாங்கம் வந்து சிந்தனை ரீதியாக ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே சாப்பாடு, ஒரே வரி என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம்.
வாரத்துக்கு ஒரு சட்டத்தை ஏவி பல்வேறு மொழிகளை ஒழிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். என்னென்ன விதங்களிலே வடநாட்டில் இருப்பவர்களுடைய ஆதிக்கத்தை வடக்கே தென்னாட்டிலும் மற்றது கிழக்கு மாநிலங்களை நிறுவ முடியுமோ அதை செய்வதற்கென்றே பிறப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்றால், எல்லா மாநிலங்களிலும் உள்ள அரைகுறை கல்வி உரிமையையும் பறித்துவிட்டு ஒட்டுமொத்தமாக சிபிஎஸ்இ கீழே ஒட்டுமொத்த இந்தியாவை கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிற ஒரு அரசாங்கம். அவர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், இன்று ஹிந்தி நாளைக்கு சமஸ்கிருதம், இதான் எங்க கொள்கை. தெளிவாக சொல்கிறார்கள், ஒளிவு மறைவாக எல்லாம் சொல்லவில்லை. அதற்கு நீங்க பாஞ்சஜன்யா படிக்கணும், ஆர் எஸ் எஸ் பத்திரிகை, மற்ற பத்திரிகைகள் தெரியாது, அதான் ஒரே வித்தியாசம். மிக தெளிவாக சொல்கிறார்கள், இன்று ஹிந்தி நாளை சமஸ்கிருதம். அதனால என்ன செம்மொழி நிறுவனமா இழுத்து மூடு. இந்தியா முழுக்க இந்தியை கொண்டு வந்து கல்வியிலும் ஆட்சியிலும் நமது பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருந்தால்தான் வடநாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மிக பரந்த அந்த மக்கள் தொகைக்கு வந்து வேலை கொடுக்க முடியும். ஒரு ஒரு மைக்ரேஷன், அதாவது லேபர் மைக்ரேஷன்ல இருந்து டாப் லெவல் எக்ஸிகியூட்டிவ் வரையில நம்மை ஆதிக்கம் செலுத்துவதற்கான திட்டத்தை தெளிவாக தீட்டி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் செக்டர் ஒரு வங்கியோ அல்லது வந்து ஒரு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் அல்லது பெல் போன்ற ஒரு நிறுவனமோ ஒரு வேலை வாய்ப்புக்கு விளம்பரம் கொடுத்தால் அந்த விளம்பரத்தை ஹிந்தி செய்தித்தாளிலே முதல் பக்கத்தில் பெரிதாக போடு, ஆங்கில செய்தித்தாளில் போட வேண்டிய தேவை இருந்தால் சிறியதாக கடைசி பக்கங்களில் போடு, உள்ளூர் மொழிகளில் போடுகிறாய் இல்லை எனக்கு கவலை இல்லை என்று சொல்லி ஜனாதிபதியின் ஒப்புதல் வாங்கி நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இது. ஒரு பக்கம் தமிழ்நாடு ஐம்பது ஆண்டு காலமாக நமது மொழியை கொன்று குவித்திருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் சாவுமணி அடிக்கக்கூடிய ஒரு வேலையை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசு இருக்கிறது. நீட் என்பது அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான். நீட் என்பது ஒரு எக்ஸாம் கிடையாது. மாநிலங்களில் உள்ள அத்தனை கல்வி உரிமையும் ஒரே இடத்தில் குவித்து ஒரே விதமான கல்வி முறையை இந்தியா முழுக்க கொண்டு வந்து ஒரே அந்த கல்வி முறையில ஒரே விதமான மீடியத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு வேலை தான் அது. அதை புரிந்து கொண்ட ஒரே காரணத்தினால்தான் கர்நாடகாவில், மேற்கு வங்கத்தில், கேரளாவில் இருக்கக்கூடிய அரசுகள் எல்லாம் அவசர அவசரமாக சிபிஎஸ்இ பள்ளிகள் உட்பட எல்லா இடங்களிலும் எங்கள் மொழியை கட்டாயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இப்போ சட்டம் போட்டிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் இருந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட உணர்வு என்பது இன்று இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநிலங்களிலே பரவி இருக்கிறது என்றால் இந்த அச்சம் இந்தியா முழுக்க வந்திருக்கிறது என்ற அர்த்தம். மூன்றாண்டு காலமாக இந்தியாவில் உள்ள பல்வேறு மொழி போராளிகளோடு சேர்ந்து ஒரு இந்தியா இந்திய மொழி இந்தியாவில் உள்ள மொழிகளுக்கான அதிகாரத்துக்கான போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய பலரில் ஒருவன் என்கின்ற முறையில் நான் உத்தரவாதமாக சொல்கிறேன், இன்று தமிழ்நாட்டை விட கர்நாடகாவிலும் மேற்கு வங்கத்திலும் மகாராஷ்டிராவிலும் மிக கடுமையான மொழி உரிமை போராட்டங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றன. ஏன் தொடங்கி இருக்கின்றன? அங்கெல்லாம் ஏற்கனவே மும்மொழி திட்டம் இருக்கிறது. அங்கெல்லாம் இந்தி ஏற்கனவே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்தி அந்த நகரங்களிலே பேசப்படுகிறது. அந்த மொழியின் மீது தனிப்பட்ட முறையில் எந்த கோபம் யாருக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஆனால் அந்த மொழி கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும், குறிப்பாக வேலை வாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் தங்களுடைய நலன்களுக்கு எதிராக போகிறது என்பதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் அந்த போராட்டம் நடக்கிறது.
ரெண்டு வாரங்களுக்கு முன்பு கர்நாடகாவில் ஒரு நிகழ்ச்சியை நானும் கலந்து கொண்டேன். கன்னட மொழி உரிமையாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்தினாங்க. அது தனிப்பட்ட அமைப்புகளுடைய நிகழ்ச்சி தான். ஆனா அங்க கன்னட டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி என்று சொல்லக்கூடிய கர்நாடக அரசாங்கத்தினுடைய ஒரு துறையை சேர்ந்த அதிகாரியும் கலந்து கொள்கிறார், தலைவரும் கலந்து கொள்கிறார். அங்க மெட்ரோவில் பிரச்சனை, மெட்ரோவில் இந்தி எழுத்துக்கள் எழுதுவதற்காக போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் தொடர்பாகத்தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசக்கூடிய அந்த கன்னட டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி போன்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய அரசாங்க பிரதிநிதி அந்த இந்தியை திணிக்க விட மாட்டோம் என்று சொல்லி போராடி இரண்டு நாட்களுக்கு முன்பு அறிக்கை வந்திருக்கிறது. அந்த மெட்ரோ நிறுவனம் சொல்கிறது, நாங்கள் பெங்களூர் மெட்ரோவில் இந்தியை எழுத மாட்டோம் என்று அதிகாரபூர்வமாக அறிக்கை வந்திருக்கிறது. போராடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் மொழி உரிமையாளர்களும் கர்நாடகா கர்நாடக அரசாங்கமும் சேர்ந்து. இது தமிழ்நாட்டில் சாத்தியமா? இங்க பள்ளிகளிலே தமிழை கட்டாயமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எவ்வளவு போராட்டம், இங்கே கல்வியிலே தமிழ் வழி கல்வியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எவ்வளவு போராட்டம். இத்தனை போராட்டங்கள் நடந்து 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 சோர்ந்து போயிருக்கிறோமே ஒழிய இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் யாராவது அரசு துறையை வந்து மொழிக்காக வந்து நின்னது என்று முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? தமிழின் பெயரை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்தினுடைய நேரடியான பிரதிநிதிகள் மொழிக்காக வந்து நின்ற காட்சியை என்றாவது நீங்க பார்த்திருக்கிறீர்களா? நான் கர்நாடகாவில் நேரடியாக பார்த்தேன். கேரளாவில் ஒரு நிமிஷம் முடிச்சு. கேரளாவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில இதை போன்ற ஒரு மேடையில பாரதிய ஜனதா கட்சி தவிர அத்தனை கட்சியின் தலைவர்களையும் வரிசையாக உட்கார வைத்து, ரெண்டு நிமிஷம் முடிச்சிட்டேன், எல்லோரையும் உட்கார வைத்து மொழி உரிமையாளர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இந்த மலையாள மொழிக்கு உத்தரவாதப்படுத்தக்கூடிய இந்த சட்டத்தை கொண்டு வருவீர்களா, கொண்டு வர மாட்டீர்களா, பொறுப்பு உங்களுடையதான் என்று போன நவம்பர் ஒன்னாம் தேதி சிபிஎம் உடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. சிபிஎம் உடைய ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார். அவர் அவரிடம் கிட்டத்தட்ட கட்டளையிடக்கூடிய பாணியிலே சொல்கிறார்கள். அது நடந்து முடிந்த நான்கு ஐந்து மாண்ட மாதங்களில் பினராயி விஜயன் அரசு வந்து மலையாள சட்டத்தை கொண்டு வருகிறது. மகாராஷ்டிராவில் நடக்கிறது. வெஸ்ட் பெங்கால்ல ஒரு சிறிய குழு இதற்கான போராட்டம் நடத்தி மமதா பானர்ஜி அதை அறிவிக்கிறார். ஆக இத்தனைக்கும் சிபிஎம்மும் காங்கிரசும் ஒரு தேசிய கட்சி தான், மாநில கட்சி கூட கிடையாது. ஆனாலும் கூட பினராயி விஜயன் அவர்களுக்கும் அல்லது வந்து கர்நாடகாவில் சித்தராமையாவுக்கும் இருக்கக்கூடிய உணர்வு ஏன் இந்த எடப்பாடி பழனிசாமிகளுக்கு இல்லை? ஏன் இதற்கு முன்பு ஆண்டவர்களுக்கு இல்லை? நண்பர்களே, நமக்கு நம்முடைய மொழிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அபாயம் என்பது ரொம்ப முக்கியமானது. இன்னும் ஒரே தலைமுறை, இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால வரலாறை கொண்டு நாம் சொல்கிறோம், இன்னும் ஒரு தலைமுறை நாம் தவறு செய்துவிட்டால் தமிழ் இந்த பூமி பந்திலிருந்து அழிந்து போய்விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் இருந்தாவது. ஒருவேளை ஈழ மக்களும் மலேசிய சிங்கப்பூர்ல இருக்கிற தமிழர்களும் காப்பாற்றுவார்களோ இல்லையோ, நாம் காப்பாற்றாமல் விட்டுவிடுவோம். அப்படி விட்டு விடுவோமானால் அதை விட ஒரு மிகப்பெரிய இழப்பு இந்த இனத்துக்கு இருக்க முடியாது. எந்த அதிகாரம் இல்லாத அகதிகளாக சொந்த நாட்டிலே நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். இது வெறும் மொழி பிரச்சனை அல்ல, நமது அதிகார பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வந்திருக்கிற சிக்கல் தமிழுக்கு இல்ல, தமிழர்களுக்கு. இதை நாம் புரிந்து கொண்டால் உண்மையில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று புலப்படும். நன்றி.